உங்களோடு கூட அந்த வருஷம் முழுவதும் இருப்பேன் என்று சொல்லுகிறார். அக்கறைக்கு போ வாருங்கள் என்று சொல்லுகிறார். உங்க கூட இயேசு வருவார். இந்த வருஷம் முழுவதும் நடந்து வருவார். நீங்கள் தனிமையாக போராட போவதில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உபத்திரம் இருக்க தான் செய்யும். உங்கள் கஷ்டத்தில் நானும் இருப்பேன் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வருஷத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட வரப்போகிறார். நம்முடைய வாழ்க்கை படகிலே ஆண்டவர் ஏறி வரும் பொழுது எல்லாம் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. அக்கறைக்கு போவோம் வாருங்கள். அடுத்த கரைக்கு நம்ம போவோம் வாங்க. மார்க்கு 4:35 நாம் தியானிக்க போகிறோம். இங்கு இயேசு ஒரு படகிலே ஏறி தன்னுடைய சீஷர்களை பார்த்து இப்படியாக சொல்லுகிறார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள், அக்கறைக்கு போவோம் வாருங்கள். ஆண்டவர் நினச்சிருந்தா நீங்கள் போங்க, நான் அப்புறம் வரேன்னு சொல்லியிருந்துருக்கலாம். ஏன்னா இந்த சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது திரளான ஜனங்கள் அவரை பின்பற்றி வந்து கொண்டே இருந்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு அற்புதங்களை செய்து கொண்டே இருந்தார். அவருடைய புல்பிட்டே ஒரு படகு தான். அதில் ஏறி நின்று பிரசங்கம் பண்ணினார். அவ்வளோ களைப்பு, சோர்வு, சாயங்கால வேளை வந்தது. அந்த நேரத்திலையும் திரளான ஜனங்கள் அவரை நெருக்கி இருந்தது நிமித்தமாக எப்படியாவது தப்பித்து அடுத்த கரைக்கு போயிடலான்னு சொல்லி தன்னுடைய சீஷர்களிடத்திலே இப்படியாக சொன்னார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள், அடுத்த கரைக்கு நம்ம போவோம் வாங்க. அவர் நினச்சிருந்தா அவர் மட்டும் போயிருந்திருக்கலாம், இல்லைன்னா அவர் வேறு இடத்திற்கு புறப்பட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் சீஷர்களோடு இருக்க விரும்பினார். அப்படித்தான் உங்களோடு கூட ஆண்டவர் இருக்க விரும்புகிறார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இந்த உலகத்தில் அவர் ஊழியம் செய்த பொழுது அப்படித்தான் உழைத்தார். ஆனாலும் அதன் மத்தியிலையும் சீஷர்களோடு கூட இருக்க விரும்பினார். அதுதான் இயேசுவின் உள்ளம். பிரியமானவர்களே, உங்களோடு கூட அந்த வருஷம் முழுவதும் இருப்பேன் என்று சொல்லுகிறார். அக்கறைக்கு போ வாருங்கள் என்று சொல்லுகிறார். உங்க கூட இயேசு வருவார். இந்த வருஷம் முழுவதும் நடந்து வருவார். நீங்கள் தனிமையாக போராட போவதில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உபத்திரம் இருக்க தான் செய்யும். ஆண்டவர் சீஷர்களை பார்த்து படகுல ஏறுங்க, எல்லாம் சமாதானமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்னு அவங்களுக்கு உறுதி செய்யலை. ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த போட்டில் போகும்போது புயல் வரப்போகுதுன்னு.
காற்று பலமாக வீச போகுதுன்னு தெரியும், அந்த படகுக்குள்ளே தண்ணி வரப்போகுதுன்னு தெரியும். ஆனாலும் வாங்க போகலாம், நானும் வரேன், உங்கள் கஷ்டத்தில் நானும் இருப்பேன் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வருஷத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட வரப்போகிறார். சங்கீதம் 91 அதை தான் வாஸ்தவம். ஆபத்திலே நான் அவனோடு இருந்து அவனை தப்புவிப்பேன், அவனை கனம் பண்ணுவேன் என்று சொன்னார் அல்லவா? அப்படித்தான் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பதாக உறுதி செய்கிறார். ஆண்டவரே உங்களை நடத்துவார், வாங்க போகலாம் என்று சொல்லுகிறார். எல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட வரும் பொழுது மாறிப்போகும். நம்முடைய வாழ்க்கை படகிலே ஆண்டவர் ஏறி வரும் பொழுது எல்லாம் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. இந்த படகுல இருந்து நீங்கள் தவித்தது போதும், இந்த கரையில் இருந்தது நீங்கள் இருந்தது போதும், அடுத்த கரைக்கு வாங்க என்று ஆண்டவர் கூப்பிடுகிறார். அடுத்த கரையில் என்னெல்லாம் இருக்க போகிறது என்பதை நாம் தியானிக்க போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இப்படித்தான் ரெண்டு குடி போதை உள்ள மனுஷர்கள் ஒரு படகுல ஏறினாங்க. இரவு நேரம் இருட்டாக இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் போட்டை தண்டு வலித்து இரவெல்லாம் தண்டு வலித்து கொண்டே இருந்தாங்க. ஆனால் அவங்க கஷ்டப்பட்டு தண்டு வலித்தார்கள், எப்படியாவது அடுத்த கரைக்கு போயிடணுன்ட்டு. ஆனால் பகல் வந்தது, விடியற்கால வெளிச்சம் வந்தது. அவங்க கண்ணை திறந்து பார்க்கும்போது படகு எங்கே ஏறினாங்களோ அதே இடத்துல தான் படகு நின்று கொண்டே இருந்தது. காலையில் வந்தோடனே அவங்களுக்கு குடி போதெல்லாம் தெளிந்த பிறகு அப்போ தான் கண்டுபிடிச்சாங்க, ஒரு மரத்தில் அந்த படகை நல்லா இறுக்கி கட்டி வச்சுருந்தாங்க. அதனால்தான் அந்த படகு அடுத்த கரைக்கு போகவே இல்லை. அதே போல தான் இயேசுவை நம்ம படகுல ஏற்றாமல் போனால் நம்ம அடுத்த கரைக்கு ஒரு நாளும் போக மாட்டோம், இருக்கிற இடத்துலையே தான் இருப்போம். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னோடு கூட வாரும், நீர் ஒருத்தர் என்னோடு இருந்தால் போதும் சாமி, என்னோட வாரும், என்னோட வாரும் என்று கூப்பிடுங்க பிரியமானவர்களே. அவர் சந்தோஷமாக வருவார். சகேயுவின் வீட்டிற்கு இயேசு போனார். சகேயு சந்தோஷமாக இறங்கி ஓடி போய் தன்னுடைய வீட்டிற்கு இயேசுவை அழைத்து கொண்டு போனான். அங்கே என்ன நடந்துச்சு? எல்லாம் மாறி போச்சு.
அவன் வீணாய் அபகரித்த பணங்களை 4 மடங்கு திருப்பி செலுத்தினான். அவன் வீட்டிற்கு என்ன வந்தது? ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பு வந்தது. அப்படித்தான் உங்கள் வீட்டிற்கும் ரட்சிப்பு வரும், உங்கள் வாழ்க்கைக்கும் ரட்சிப்பு வரும். அதுக்காக தான் ஆண்டவர் சொல்கிறார், நானும் வரேன், நானும் கூட வரேன், நம்ம போகலாம் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இல்லாமல் நீங்கள் ஒரு காரியத்தையும் செய்யாதிருங்க. என் கணவர் ஒரு சின்ன ஃபோன் கால் பண்ணணுன்னா கூட ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே, நான் சொல்கிறத நீர் கேட்கணும், ஒரு அற்புதம் நடக்கணும்னு சொல்லிட்டு தான் ஃபோன் பண்ணுவாங்க. அப்படி தான் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஆண்டவரை நம்ம வாழ்க்கை படகுல ஏற்றி நாம் நடப்போம். அப்படி நடக்கும் பொழுது ஏசாயா 42:16 சொல்லுகிறபடி, குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதையிலே அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்ம படகுல வரும்போது எல்லா கோணலும் நேராக போகுது, எல்லா இருளும் வெளிச்சமாக போகிறது. எத்தனை பேருக்கு அந்த நம்பிக்கை உண்டு? ஹல்லேலூயா. இவ்வளோ நாள் நம்ம இருளுக்குள்ளே இருந்தது போதும் பிரியமானவர்களே. ஆண்டவர் வெளிச்சத்திற்குள்ளே நம்மை கொண்டு போக போகிறார். கோணலான எல்லாவற்றையும் நேராக்க போகிறார். நம்ம நேர் வழியில் போக போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இப்படி நீங்கள் என்னெல்லாம் ஆண்டவரத்தில் கேட்குறீங்களோ அதையெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்கள் வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது, உங்கள் வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. நம்புங்க பிரியமானவர்களே. நீங்கள் யார் யாருக்கெல்லாம் ஜெபித்து வந்திருக்கிறீர்களோ அத்தனைக்கும் ஆண்டவர் பதிலை கொடுக்க போகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள், நான் வரேன் கூட, உங்களை வழி நடத்துறதுக்கு வரேன். உங்களை தெரியாத வழியில், நீங்கள் அறியாத பாதையில் உங்களை நடத்த நான் வரேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, மனுஷியத்தில் நம்ம ஒன்றும் செய்யவே முடியாது. ஆனால் இயேசு வரும் பொழுது நம்மை அழகாக நடத்துவார். நமக்கு ஆலோசனை சொல்லி நம் மீது கண்களை வைத்து அழகாய் நடத்துவார். எல்லா கோணலும் தானா நேராகும். ஹல்லேலூயா. அப்படித்தான் ஆண்டவர் வெளிச்சத்தின் பாதையிலே உங்களை நடத்த ஆயத்தமாக இருக்கிறார்.
எனக்கு அருமையானவர்களே, ஒரு சகோதரர் பனியில் ஒரு வாகனத்தை ஓட்டுறதுக்கு ட்ரைனிங்க்கு போகிறதுக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த பனியில் அந்த வாகனத்தை ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுக்கிறவர் அவரை அழைத்து கொண்டு போனார். இந்த சகோதரர் பக்கத்தில் நிறைய பேர் வண்டியை வைத்து கொண்டு புறப்பட தயாராக இருந்தாங்க. இவங்க வண்டியை பார்த்தப்போ அந்த வண்டியில் பின்னால் பார்க்குற கண்ணாடி இல்லை, அது ரியர் வியூ மிரர்னு சொல்லுவாங்க. அந்த மிரரில் பார்த்தா பின்னால் என்ன வண்டி வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் இவர் வண்டியில் அந்த கண்ணாடி இல்லை. பக்கத்தில் ரெண்டு சைட்லேயும் பார்த்தா அவங்க வண்டியிலையும் அந்த மிரர் இல்லை. இவருக்கு ஒரே ஆச்சரியம், இந்த மிரர் இல்லாமல் நம்ம எப்படி முன்னால் போகிறது? அப்போது அவருடைய இன்ஸ்ட்ரக்டருடைய வண்டியை பார்த்தார். அதை சொல்லி கொடுக்குறவருடைய வண்டியை பார்த்தா அதில் இருந்தது, ரெண்டு பக்கமும் மிரர் இருந்தது. அப்போ அவர்கிட்ட கேட்டார், ஏன் உங்கள் வண்டியில் மட்டும் இருக்குன்னு கேட்டப்போ அவர் சொன்னார், நீங்கள் எந்த பக்கத்தையும் பார்க்காம லீடராகிய என்னை மட்டும் நீங்கள் பார்த்து முன்னால் வரணுன்றதுக்காக தான் நான் உங்கள் வண்டியிலலாம் இந்த மிரரை பொருத்தலை என்று சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையிலையும் கூட ஆண்டவர் அப்படி தான் செய்கிறார். நமக்கு போராட்டங்கள் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது. நம்மை தவறான பாதையில் நடத்துறதுக்கு மனுஷங்க வராங்க. ஆனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வராதபடிக்கு நம்மோடு கூடவே வருகிறார். அப்போ தான் நம்ம அவரை பார்த்துட்டே போகிறோம். இயேசுவே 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 என்று சொல்லி அவரோடு கூட நம் வாழ்க்கையை நடத்துகிறோம். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம் பிரியமானவர்களே. என்னை மட்டும் அவங்க பார்க்கணும், வேற யாரையும் பார்க்கக்கூடாது. போராட்டத்தின் மத்தியில் என்னதான் அவங்க நோக்கி பார்க்கணும், வேற மேய்ப்பர்கள் இவர்களை நடத்தக்கூடாது என்பதற்காக அவரே நல்ல மேய்ப்பராக நம்மோடு கூட வருகிறார். பிரியமானவர்களே, நல்ல மேய்ப்பர் தன் ஆடுகளை எப்படி நடத்துகிறான்? அந்த ஆடுகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். அந்த ஆடுகள் அவனுடைய சத்தத்தை அறிந்திருக்கிறபடினால அவனுக்கு பின்பாக நடந்து போகிறது. அதுதான் யோவான் 10ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். அவனுடைய சத்தத்தை அந்த ஆடுகள் அறிந்திருக்கிறது. அந்த மேய்ப்பனும் அந்த ஆட்டை பெயர் சொல்லி அழைத்து நடத்தி கொண்டு போகிறானா. என்ன அழகாக ஆண்டவர் நடத்துகிறார் பாருங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நானே உங்களுக்கு நல்ல மேய்ப்பனாக இருப்பேன் என்று.
அப்படி தான் இந்த வருஷம் முழுவதும் உங்களை பெயர் சொல்லி அழைத்து நடத்த போகிறார். அதனால தான் பவுலும் சொல்லுகிறான் பிலிப்பியர் 3:13. அதை வாசிக்க கேட்போமா?
சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன்.
பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடுகிறேன். இங்கிலீஷில் ரொம்ப அழகாக இருக்கிறது. I press on forward heavenward to take the heavenly prize என்று சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை அழைத்த அழைப்பிற்கு நேராக நாம் ஓடுவதற்காக ஆண்டவர் நல்ல மேய்ப்பனாக நம்மோடு கூட வருவேன் என்று சொல்லுகிறார். நாம் என்னதான் பின்னால் நடந்திருந்தாலும் அதை நம்ம பார்க்கவே கூடாது. போன வருஷத்தில் என்ன நடந்திருந்தாலும் அதை நம்ம மறந்துடுவோம். பின்னானவைகளை மறந்து என்று பவுல் சொல்லுகிறான். அதை அப்படியே மனசில் வச்சுட்டு, கசப்பை மனதில் வைத்துக்கொண்டு, கோபத்தை மனதில் வைத்துக்கொண்டு 2025க்குள்ளே நுழையாதீங்க. தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. எல்லாத்தையும் மறந்துடுங்க. பகைகள், விரோதங்கள், கோபங்கள் எல்லாவற்றையும் மறந்து முன்னானவைகளை நோக்கி ஓடுவோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை அழைத்த அழைப்புக்கு நேராக ஓடுவோம். ஆண்டவர் பரலோகத்தில் நமக்கு பெரிய பொக்கிஷங்களை வைத்திருக்கிறார் என்பதை மாத்திரம் மனதிலே நினைத்து கொள்வோம். நாம் பரலோகத்துக்கு போகும்போது நம்ம இந்த உலகத்தில் கிடைக்காததெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை, புதையல்களை நமக்கு தருவார். பிரியமானவர்களே, ஆண்டவரையே நாம் நோக்கி நடப்போமாக. இன்னும் 18ஆம் வசனத்தில் பவுல் கண்ணீரோடு சொல்லுகிறான், அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள் என்று. நம்மோடு கூட நடந்தவர்கள் அநேகர் இப்போ நம்மோடு கூட கிறிஸ்துவுக்குள்ளே இல்லை, வேறு விதமாய் நடந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் எவ்வளோ சோதனைகள் உண்டு. நம்மை வேறு விதமாக நடத்த சோதனைகள் நிறைய இருக்குது. இப்போ பழைய காலத்தில் நம்ம வேத புத்தகத்தை தான் வாசித்தோம். இந்த காலத்தில் ஃபோனில் எல்லாம் இருக்குது, பைபிள் இருக்குது, மற்ற எல்லா காரியமும் இருக்குது. நம்மை வேறு விதமாய் நடத்த நிறைய செயல்பாடுகள் இப்போ வந்திருக்கிறது.
ஆகையினால நம்ம ஒரு நாளும் ஆண்டவருடைய வழியை விட்டு விலகாமல் இருக்க ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட வருவேன். அக்கறைக்கு நீங்கள் போகும்போது நான் உங்களோடு கூட வருவேன். நீங்கள் விலகி போக மாட்டீங்க. எத்தனை பேர் விலகி போனாலும் நீங்கள் விலகி போக மாட்டீங்க என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கரங்களை நாம் ஒவ்வொருவரும் இறுக பிடித்து கொள்வோம். ஆண்டவரே, நீர் என்னை நடத்தும், நீர் என்னை நடத்தும், நல்ல வழியிலே நடத்தும். நான் அறியாமல் இருந்தாலும், நான் ஒன்றும் தெரியாமல் இருந்தாலும் என்னை நடத்தும். கோணலெல்லாம் செவ்வையாய் மாற்றும், இருளையெல்லாம் வெளிச்சமாக மாற்றும் என்று நாம் கேட்போம். பிரியமானவர்களே, அவன் பவுல் சொல்லுகிறான் கலாத்தியர் 3:3, ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெற போகிறீர்களோ? நம்ம 2024 வருஷத்தில் ஆவியில் நிரம்பி ஆரம்பித்தோம் வருஷத்தை, மாம்சத்தில் முடிச்சிருக்கிறோமா? இல்லை பிரியமானவர்களே, இந்த புது வருஷத்தில் ஆண்டவரே என்னை ஆவியானவரே முழுவதும் ஆவியினாலே நிரப்பி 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 இந்த வருஷத்தை எனக்கு நடத்தி தாரும் என்று கேட்போம். பிரியமானவர்களே, ஆவியிலேயே நான் நடக்க எனக்கு உதவி செய். மாம்சத்திற்குள்ளே நான் ஒரு நிமிஷம் கூட போகக்கூடாது, நான் பொய் சொல்லக்கூடாது, புறங்கூறக்கூடாது, மற்றவர்களை கடிந்து கொள்ளக்கூடாது என்று ஆண்டவரத்தில் ஒரு பொருத்தனையோடு இந்த வருஷத்தை ஆரம்பிப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவர் தாமே உங்களை நல்ல வழியிலே நடத்துவார். இயேசுவோடு கூட இருந்த சீஷர்கள் கூட ஆவியில் ஆரம்பம் பண்ணினவர்கள் மாம்சத்திலே நடக்க ஆரம்பித்தார்கள். யோவான் 21:3 நாம் பார்க்கும் பொழுது பேதுரு சீஷர்களை பார்த்து சொல்லுகிறான், மீன் பிடிக்க போகிறேன், நீங்கள் என்னோடு கூட வாருங்கள் என்று சொன்ன பொழுது அவர்களும் என்ன சொன்னாங்க? நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். மீன் பிடிச்சிட்டு இருந்தவங்கள தான் இயேசு வாங்க, எனக்கு பின்னால் வாங்க, எனக்கு ஊழியம் செய்யுங்க என்று சொல்லி அழைத்து கொண்டு வந்தார். ஆனால் இயேசு மரித்து உயிரோடு எழுந்த பிறகு பேதுரு பின்வாங்கி போனான். திரும்பவும் நம்ம உலக வேலையை செய்ய போகலாம் வாங்க, அவர் போயிட்டார், இயேசு போயிட்டார், நம்மளை விட்டுட்டு போயிட்டார், நம்ம மீன் பிடிக்க போகலாம் என்று சொல்லி தாம் கெட்டதும் பத்தாதுன்னு சீஷர்களையும் தன்னோடு அழைத்து கொண்டு போனான். வாங்க மீன் பிடிக்க போகலாம் என்று சொன்னான். என்ன நடந்தது? இரவெல்லாம் மீன் பிடிக்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் ஒரு மீன் கூட அவங்களுக்கு ஆகப்படலை.
இரவு நேரம்தான் மீன் பிடிக்கிற நேரம். ஆனால் ஒரு மீனும் அவர்களுக்கு அகப்படவில்லை. காலையில் விடியற் காலம் வந்த பொழுது இயேசு கரையிலே நின்று கொண்டிருந்தார். உயிர் தெழுந்த இயேசுவாக கரையிலே நின்று கொண்டிருந்தார். பாருங்க, அவங்க தவறு செய்த பொழுது கூட இயேசு அவங்கள விடலை, அவர்களை விடவே இல்லை. நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொன்ன தேவன் அவர்களோடு கூட இருந்தார். இயேசு ஏதாகிலும் சாப்பிட இருக்கிறதா என் பிள்ளைகளே என்று கேட்ட பொழுது 153 மீன்களை கொண்ட வலைகளை பேதுரு இழுத்து கொண்டு வந்தான். ஆம் பிரியமானவர்களே, இயேசு நம்ம வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இப்படி தான் ஆசீர்வாதம் வரும். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் தொலைஞ்சு போச்சு, கடனில் இருக்கிறேன் என்று சொல்லி கொண்டு இருக்கிறீர்களா? இந்த வருஷம் அப்படி இருக்காது பிரியமானவர்களே. இயேசு உங்களோடு கூட வருவார். கடன் எல்லாம் எங்கே போனதென்றே தெரியாது. கர்த்தர் உங்களை செழிக்க செய்வார். எங்கள் மகா ஸ்டெல்லா ரமோலா அழகாக பாடுவா, இயேசு நம் வாழ்க்கையில் இருந்தால் போதும், தோல்வியே இருக்காது, வெற்றி தான், வெற்றி தான், ஜெயம்தான் என்று பாடுவாள். ஆம் பிரியமானவர்களே, இயேசு நம்மோடு வரும் பொழுது ஒன்றும் குறைபடாது. இயேசு சீஷர்களோடு கூட இருந்த பொழுது லூக்கா 22:35 அவர்களை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு ஏதாகிலும் குறைவுபட்டதா? ஏதாகிலும் குறைவுபட்டதா? அப்போ அவங்க என்ன சொன்னாங்க? ஒன்றும் குறைபடவில்லை, ஒன்றாகிலும் குறைவுபடவில்லை. இயேசு உங்களோடு வரும் பொழுது உங்களுக்கு ஒன்றும் குறைஞ்சு போகாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது, ஒரு நன்மையும் குறைபடாது. குறைவெல்லாம் ஆண்டவர் மகிமையிலே நிறைவாக்க போகிறார், மகிமையிலே நிறைவாக்க போகிறார். நம்புங்க பிரியமானவர்களே, இதை நான் உங்களிடத்துல சும்மா சொல்லலை, ஆண்டவர் சொன்னது தான் சொல்லுகிறேன். உங்கள் வலை கிழியத்தக்கதாக மீன்களை இழுத்து கொண்டு வருவீர்கள். ஹல்லேலூயா. இவ்வளோ நாள் நீங்கள் நஷ்டப்பட்டது போதும், இனிமேல் லாபத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இழந்த பணத்தை எல்லாம் கொடுப்பார், இழந்த பிள்ளைகளெல்லாம் கொடுப்பார். எதெல்லாம் நீங்கள் இழந்திருக்கிறீங்களோ, சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், அதை திரும்ப கொடுப்பார். பிரியமானவர்களே, குறைவெல்லாம் நிறைவாக்குவார். சரீரத்தில் உங்களுக்கு குறைவாக இருக்கலாம், எல்லாம் நிறைவாக போகிறது. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும். நிறைவான இயேசுவானவர் வரும்பொழுது குறைவானது எல்லாம் ஒழிந்து போகும். ஏனென்றால் அவருக்குள் தான் எல்லா பரிபூரணமும் இருக்கிறது. அவர் பரிபூரணத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்திற்கு மேலே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த எங்கள் குடும்பத்துக்கும் ஆண்டவர் செய்ய போகிறார், எங்கள் ஊழியத்திற்கும் செய்ய போகிறார், நம்ம ஊழியத்திற்கு செய்ய போகிறார். எல்லாரும் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோமா அதற்காக? ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, உமது பிள்ளைகள் போன வருஷத்திலே நஷ்டத்திலே நலிந்து போயிருக்கலாம்ப்பா. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை இந்த நாளிலே ஆசீர்வதிக்க இறங்குவீராக. நீர் சொல்லியிருக்கிறீர், நான் கூட வருவேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அப்பா, இந்த குறைவெல்லாம் மறையட்டும், பணக்குறைவு மறையட்டும் அப்பா, மறையட்டும் அப்பா, மறையட்டும். அவர்கள் இழந்த நாட்கள் போதும் சுவாமி. கணவரை இழந்திருக்கலாம், மனைவியை இழந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம். அவங்கெல்லாம் திரும்ப வரட்டும் சுவாமி, திரும்ப வரட்டும் அப்பா, திரும்ப வரட்டும். அவங்க ரட்சிப்பை கூட இழந்திருக்கிறாங்க என்று சொல்லி நீங்கள் கதறுகிறீர்கள். எல்லாம் திரும்ப வரப்போகிறது, எல்லாம் திரும்ப வரப்போகிறது. வருவதாக, இவர்கள் வீட்டிற்கு ரட்சிப்பு வருவதாக, ரட்சிப்பு வருவதாக, ரட்சிப்பு வருவதாக, நிறைவு வருவதாக, நிறைவு வருவதாக, குறைவுகள் மறைவதாக, குறைவுகள் மறைவதாக. நிறைவான ஆவியானவரே இறங்குவீராக, உமது பிள்ளைகளை நிரப்புவீராக, நிரப்புவீராக. வலை கிழியத்தக்கதாக அவர்கள் இழுத்து கொண்டு வரட்டும் சுவாமி. மற்ற படகுகளுக்கும் இந்த மீன்களை கொடுக்கத்தக்கதாக உமது பிள்ளைகளை ஆசீர்வதியோப்பா, ஆசீர்வதியோப்பா, ஆசீர்வதியும் சுவாமி. ஆத்மாக்களையும் தருவீராக. ஒருத்தருமே வரலையே, என் ஆலயத்திற்கு ஒருத்தரும் வரலையே, என் ஊழியத்திற்கு ஒருத்தரும் வரலையே என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் இருக்கலாம். ஆத்துமாக்களை திரளாக தருவீராக, திரளாக தருவீராக, திரளாக தருவீராக. உமது பிள்ளைகள் பெருகட்டோப்பா, பெருகட்டும், பெருகட்டும், பெருகட்டோப்பா. நீர் பெருக்கத்தை எப்பொழுது கட்டளை எடுக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரும் வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? இந்த நிமிஷத்திலே கர்த்தர் வந்திருக்கிறார், வந்திருக்கிறார், வந்திருக்கிறார். நிரம்புங்க பிரியமானவர்களே, கர்த்தரால் நிரம்புங்க, இயேசுவால் நிரம்புங்க பிரியமானவர்களே.
ஹalleluya, ஹalleluya. சரீரத்தில் இருக்கிற பலவீன குறைவுகள் எடுத்து போட வருவீராக, வருவீராக, வருவீராக. நிரப்புவீராக, நிரப்புவீராக, ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. சரீர பலவீனங்கள், உபாதைகள் ஒவ்வொன்றும் மறைந்து போவதாக, மறைந்து போவதாக, மறைந்து போவதாக. தொட்டு சுகமாக்கோப்பா, சுகமாக்கும். வியாதிகள் ஒவ்வொன்றும் விலகுவதாக, விலகுவதாக. பழைய வியாதிகள் இனிமேல் காணப்படக்கூடாது சுவாமி. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆவியானவரே, நீர் ஒவ்வொருவரையும் நிரப்புகிறதற்காக உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா, கொடா கொடி நன்றி. நீர் எங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். Thank you Jesus, thank you Lord.